ஆமென். அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு புஸ்தகம் 28வது அதிகாரத்தில் 10வது வசனம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்று இயேசு கிறிஸ்து எப்போ சொல்கிறாங்க? மகதலேனா மரியாளும் என்ன பண்ணுறாங்க? கல்லறைக்கு போகிறாங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டாங்க, அடக்கம் பண்ணப்பட்டாங்க, கல்லறையில் வைக்கப்பட்டாங்க. அப்போது தேவதூதர்கள் காலையில் அடக்கம் பண்ணிட்டாங்க. மறுநாள் காலையில் ஏஞ்சி போகிறாங்க. மரியாள் போகிறாங்க. அங்கே போகும்போது தேவதூதர்கள் என்ன பண்ணுறாங்க? அந்த கல்லை புரட்டு தள்ளி, நீங்கள் யாரை தேடுறீங்க? உயிர்த்தெழுந்த இயேசுவை மரித்தோர் இடத்தில் தேடுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்துட்டு அவங்க திரும்பி வரும்போது இயேசு அவங்களுக்கு எதிர்பட்டு சொல்கிறாங்க, வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இயேசுடைய பாதத்தை அவங்க தொழுது கொள்கிறாங்க. அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போய் சகோதரர்கிட்ட, என்னுடைய சகோதரர்கிட்ட சொல்லுங்கள், கலிலேயாவுக்கு போக முடியும், நான் அங்கே அவங்கள சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க போய் சொல்கிறாங்க. இப்போ எம்மா ஊருக்கு நடந்து போகும்போது இயேசு கிறிஸ்து அவங்களோட பேசிட்டு போவாங்க. நீங்கள் அதை படிச்சிருப்பீங்க. அப்போது அவங்க அந்த அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவங்களுடைய கண்கள் திறக்கப்படும். இப்போது இயேசு கிறிஸ்து கலிலேயாவில் சகோதரர்களை அங்கே சந்திப்பார். அதே போல் இன்னொரு கலிலேயா இருக்குது. இந்த பூமியில் வாழ்கிற நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவரை பின்பற்றி வாழ்கிற, வசனத்தை பின்பற்றி வாழ்கிற நம்ம கானான் என்கிற கலிலேயா என்கிற இயேசு கிறிஸ்துவை நம்ம அங்கே பார்ப்போம். பரலோகத்தில் நம்ம பார்ப்போம். இங்கே இயேசு கிறிஸ்து கலிலேயாவில் ஒரு உயிரோடு எழுந்தவர்களுக்கு 3 முறை தரிசனம் பண்ணாங்க, சிஷ்யர்கள்ட்ட பேசினாங்க. ஆனால் நம்ம இன்னொரு கலிலேயா இருக்குது. நாம் மரித்த பிறகு நம்ம உயிரோடு கூட எப்படி ஆண்டவர் உயிர்த்தெழுந்து சீஷர்களுக்கு தரிசனம் பண்ணாரோ, என்னுடைய சகோதரர்கள் என்னை காண்பார்கள் என்று சொன்னாங்க. அதே போல் பார்த்தாங்க, சீஷர்களை அவரை கண்டார்கள். அதே போல் நமக்கு பரலோகம் என்கிற கலிலேயா இருக்குது. இயேசு கிறிஸ்துவை அங்கே நம்ம பார்ப்போம், கட்டாயம் பார்ப்போம். நம்புகிற யாவருக்கும் அவர் நன்மை செய்கிறவர். நம்மளுடைய விசுவாசத்தின்படியே ஆகும். அப்போ கர்த்தரை உண்மையாக நம்ம இருக்கிற பொழுது நம்ம மரித்து நம்மளுடைய ஆத்மா மறுரூபமாக்கப்பட்டு போகிற பொழுது அங்கே நம்ம இயேசுவை காணலாம். இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க? ஆவி அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனாலும் பாருங்கள், ஒரு ஆவிக்கு இருக்கிறது போல் இல்லையே, எனக்கு பாருங்கள் எலும்புகள் நரம்புகள் என் சரீரம் எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க.
அவர் எந்த ஒரு சேதமும் ஆகலை. அவரை கொன்றாங்க, அடக்கம் பண்ணாங்க, கல்லறை வச்சாங்க. மறுபடியும் புது மனுஷனாக எழுந்து அவங்கள்ட்ட வந்து நின்னார், காட்சி கொடுத்தார். அவங்கள்ட்ட பொரித்த மீனையும் காட்டு தேனை வாங்கி சாப்பிட்றாங்க. அதன் பிறகு சொல்கிறாங்க, கட்டளை நீங்கள் புறப்பட்டு போய் எல்லா ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை சொல்லுங்கள், இது உங்களுக்கு கட்டளையாக நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னொரு கலிலேயா நமக்கு இருக்கிறது, அது பரலோகம் என்கிற கலிலேயா. அங்கே நமது இயேசப்பாவை நம்ம கட்டாயம் சந்திப்போம். ஆமென். அல்லேலூயா.